வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 5ஆம் தேதி 21/12/2023 வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு 10:09 வரை ரேவதி, பிறகு அஸ்வினி. இன்றைய திதி காலை 9:39 வரை நவமி, பிறகு தசமி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம், உத்திரம். மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மனசில் காரணமில்லாத சஞ்சலமெல்லாம் ஏற்படும். தேவையில்லாத சந்தேகங்கள் கூட வரலாம். வரவேண்டிய பண வரவுலையும் தாமதம் ஏற்படலாம். சில கலகபுத்திக்காரர்களால் வீட்டில் கோபமும் சண்டை சச்சரவுகளும் இருக்கும். ஆடம்பரத்திற்காகவும் சுய கௌரவத்திற்காகவும் அதிகமாக செலவு செய்வீங்க. வெளிநாடு போக திட்டம் போட்டவர்களுக்கு இன்னும் சில காலம் தள்ளி போகலாம். நன்மைகள் இன்று குறைவுதான். பெண்கள் நண்பர்களிடமிருந்து கருத்து வேறுபாடுகள் வரலாம். செலவிற்கேற்ற வரவு இருக்கும். சில வசதிகளுக்காக அதிக செலவு செய்ய நேரிடும். மாணவர்கள் பொறுப்புகள் அதிகமாகும். தொழிற்கல்வியில் உயர்வை பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்று கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் சேரும். அதுக்கேற்ற பணவரவும் இருக்கும். சிலர் புதிய ஃபோன்கள் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவாங்க. ஆடம்பர பொருட்கள் சேரும். செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். மெரூன் கலர் ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. பரணி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு கலைமகளை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உறவினர்களாலையும் நண்பர்களாலையும் நல்லது நடக்கும். பொது சேவையில் சிலர் சிறப்பாக ஈடுபடுவாங்க. மற்றவங்களோட பாராட்டும் மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தினருக்காக தாராளமாக செலவு செய்வீங்க. வெள்ளை நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபடுவது சிறப்புங்க. இன்னைக்கு எதுலையுமே பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. உங்களுக்கு பிடிக்காதவர்கள் உங்கள் வீட்டுக்கு வரலாம். எரிச்சலை கொடுக்கும் செய்திகளை புறக்கணிக்கிறது நல்லது. குற்றம் பார்த்தால் சுற்றமில்லை என்பதை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நடந்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க இன்னைக்கு சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக லாபமாக நடக்கும். வெளிநாடு போகிறதுக்கு முயற்சித்தவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்ச்சியை கொடுக்கும். சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். தொலைதூர பிரயாணங்களை மேற்கொள்வீங்க. ஆடம்பரமான வாழ்க்கை அமையும். சிலர் சாமி காரியங்களை சிறப்பாக செய்வாங்க. தண்ணீர் பந்தல் போன்ற தர்மங்கள் எல்லாம் இன்னைக்கு இடம்பெறுவீங்க. வரவு பல மடங்காக இருக்கும். பெண்களுக்கு தோட்டங்கள், வயல்கள் அது மூலமாக சிலருக்கு வருமானமெல்லாம் கிடைக்கும். விவசாய பொருட்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். மாணவர்கள் இன்னைக்கு ஆசைப்பட்ட விஷயங்களெல்லாம் உங்களுக்கு பூர்த்தியாகும். ஆசிரியரோட பாராட்ட பெறுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக இருக்குங்க. சில எரிச்சல் மூட்டும் விஷயங்களால் கோபம் மாத்திரம் வந்துடும். பேச்சில் மாத்திரம் கொஞ்சம் கடுமையவும் கோபத்தையும் குறைச்சிக்கிட்டு பேசுறது நல்லது. இனிமையாக பேசணும். நியாய தர்மங்களுக்காக போராட வேண்டியது இருக்கும். சிலருக்கு மன உளைச்சலுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் தான் பொறுமையாக இருக்கணும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக இருக்கும். உங்களோட பேச்சுக்களில் ஒரு கருத்து வெளிப்படும். போட்டி பொறாமைகளெல்லாம் இன்னைக்கு விலகிரும். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். நடப்பவை உங்களுக்கு சாதகமானதாக தான் நடக்கும். பெற்றோரோட அன்பும் ஆதரவும் மனசுக்கு ஆறுதலை கொடுக்குங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ருத்ரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பு. ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பேசுறது நல்லது. யாருக்கும் தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. எந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்பும் தீர கலந்து ஆலோசித்து விசாரித்து முடிவு எடுக்கிறது நல்லது. இன்னைக்கு சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 8. மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்களோட நியாயமான கோரிக்கைகள்லாம் இன்னைக்கு நிறைவேறும். சின்ன தொழில் செய்கிறவங்க கூட பெரிய அளவில் வியாபாரம் பார்த்துருவாங்க. வேலைக்கு முயற்சித்தவர்களோட முயற்சிகள் கண்டிப்பாக இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் அவங்களோட அனுபவங்கள்லாம் இன்னைக்கு பாராட்டு பெறுற அளவுக்கு இருக்கும். அந்த அமைப்பு இருக்குது. சிலர் சித்தர் வழிபாடு, மகான்களின் ஆசி அதெல்லாம் பெறுவாங்க. வீட்டை பழுது பார்க்கறது, புதிய வீடு கட்டும் வேலைகளை துவங்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். முயற்சி சின்னதாக இருந்தால் கூட பெரிய பலன் கிடைக்கும். பெண்களுக்கு வேண்டுதல்கள் எல்லாம் பழிக்கும், கோரிக்கைகள் நிறைவேறும். வரன் பற்றிய நல்ல செய்திகள் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். மனம் மகிழும்படியான விஷயங்கள்லாம் நடக்கும். மாணவர்கள் தொழிற்கல்வியில் உயர்வு பெறுவார்கள்.
தேர்வு எதிர்பார்த்ததை விட இன்னைக்கு சுலபமாக ஈஸியாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க ருத்ரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு வேலை செய்ய மனமே இருக்காது, மனசே வராது. ஏதோ கடமைக்கு முடிக்கணுமேனு செஞ்சாதான், செஞ்சு தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்கு இல்லையா, அதுக்காக வேலை செஞ்சாதான். எதையுமே யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, முன்னுக்கு பின் முரணாக நடந்துக்கிருவீங்க. புரியாமல் பேசுகிறதுனால வீட்டில் ஒரு திட்டு கூட வாங்குவீங்க சில பேர். இன்றைக்கி சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இன்றைக்கி பைரவரை வழிபட்டு காரியங்களை செய்கிறது நன்மையில் முடியும். குடும்பத்தில் ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். உங்களோட தைரியம், தன்னம்பிக்கை அதெல்லாம் அதிகமாக இருக்கும். பணப்புழக்கம் தாராளமாகவே இருக்கும். சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. விரும்பியது கிடைக்கும். ரோஸ் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் செய்ய முடியாமல் போகலாம். நம்பியவர்களே துரோகியாக மாறலாம். அடி மனசில் சிலருக்கு சிறு பயம் கூட தோணும். வேலைகளில் ஈடுபடும் மனசே இருக்காது. கவனமாக இருக்கணும். கண்ணாடி பொருட்களை கையாளும் பொழுது கவனமாக இருக்கணும். இன்றைக்கி உங்களுக்கு மஞ்சள் நிற ஆடைகள் சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. கடகராசி. கடகராசிக்காரங்க இன்னைக்கு உங்களுக்கு பல திறமைகள் இருக்கும். அந்நிய மொழிகளை பற்றிய ஆராய்ச்சிகள்லாம் இன்னைக்கு ஈடுபடுவீங்க. பல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களை தேடி வரும். நண்பர்களால் நன்மையும் உதவியும் நடக்கும். நல்ல நண்பரோட நட்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்க தானாக முன்வந்து உதவிகள்லாம் செஞ்சு பாராட்டுக்கள்லாம் பெறுவீங்க. உங்களை எதிரியாக நினச்ச ஒருவர் உங்களை பற்றி இன்றைக்கி நல்ல விதமாக புரிஞ்சுக்கிட்ட சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கி இருக்கும். வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இன்றைக்கி கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்த கஷ்டமான நிலையெல்லாம் இன்றைக்கி மாறும். பெண்களுக்கு பிறருக்கு உதவி செய்ய உங்கள் நலனை கூட நீங்கள் கருத மாட்டீங்க. குடும்பத்தின் மீது அதிக அக்கறையாக இருப்பீங்க. மாணவர்கள் உங்களுக்கு தேவையான எல்லாம் தடைகள் இல்லாமல் கிடைக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க இன்று விநாயகரை வழிபடுவது சிறப்பாக இருக்கும். வெள்ளை உள்ளம் படைத்த நீங்கள் அடுத்தவரோட வஞ்சகமான பேச்சுக்களால் மனம் கலங்கி போயிடுவீங்க. வாழ்க்கையில் ஸ்திர தன்மை இல்லாதது மாதிரி தோணும். சோதனைகள் அதிகமாகவே இருக்கும். மனசை தளர விடாமல் இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு காமாட்சி அம்மனை வழிபடுவது சிறப்பாக இருக்குங்க. பண வரவு தாராளமாகவே இருக்கும். வராதுன்னு கைவிட்ட பணம் கூட இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு கிடச்சிரும். இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வியாபாரம் அமோகமாக இருக்கும். பண விவகாரங்கள் செய்கிறதுக்கு இன்னைக்கு நல்ல நாளாக இருக்குது. இன்னைக்கு நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க.
ஆயில்ய நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபடுவது இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இன்னைக்கு இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை நல்லா இருக்கும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு அதிக ஈடுபாடு உண்டாகும். மனசில் நல்ல எண்ணங்களுக்கும் நியாயமான எண்ணங்களுக்கும் குறைவே இருக்காது. உங்களோட நியாயமான ஆசைகளும் இன்னைக்கு நிறைவேறும். இன்னைக்கு சாம்பல் நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நீலம். அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமங்கிறதுனால வார்த்தைகளை விட்டுறாம கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஒருத்தருக்கு நல்லது செய்ய போய் நீங்களே கெட்ட பெயர் எடுக்க நேரலாம். கவனமாக இருங்க. அகலக்கால் வைக்காம அடக்கி வாசிங்க. காரிய தடைகள் தாமதங்கள் இன்னைக்கு இருக்கும். மனம் ஒரு நிலையில் இல்லாமல் பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத சிந்தனைகளால் எதிர்காலத்தை பற்றிய பயமெல்லாம் இன்னைக்கு வரும். ஏன்னா சந்திராஷ்டமங்கிறதுனால. நாளைக்கு அதெல்லாம் சரியாயிரும். பெண்கள் எதையும் பெரிதுபடுத்தாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பதறிய காரியம் சிதறியுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மாணவர்கள் எதுலேயுமே அவசரப்படாமல் பொறுமை காப்பது அவசியம். வீண் தகராறுகளில் ஈடுபடாமல் கவனமாக இருங்க. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். நண்பர்களால் உதவி, அவங்களோட செயல்களால் பல நன்மைகள் நடக்கும். மனசில் இருந்த பாரமெல்லாம் குறையும். குடும்பம் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. இன்றைக்கி புதிய காரியங்களை மட்டும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி அதுக்குரிய ஏற்ற நாள் இல்லை. வெள்ளை நிற ஆடைகள் சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை துவங்கிறது சிறப்பாக இருக்குங்க. செல்வம் செல்வாக்கெல்லாம் நல்லாவே இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிச்சிரு வெற்றி அடைவீங்க. பொறாமைக்காரர்களின் சூழ்ச்சிக்கு இன்னைக்கு ஆளாகலாம், கவனமாக இருங்க. வேலை விஷயமாகவோ அல்லது அடுத்தவர் விஷயங்களுக்காகவோ அலைய வேண்டியது இருக்கும். இன்னைக்கு கிரே கலர் ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சூரியனை வழிபட்டு காரியங்களை துவங்கிறது சிறப்பாக இருக்கும். மனசில் ஏதோ ஒரு விதமான தவிப்பு இருக்கும். ஒரு இடத்துல நிலையில்லாமல் இருக்கிறது போல் இருக்கும். சலிப்பாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும். இறை வழிபாடு தான் அதுக்கு ஒரே தீர்வு. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை கிரே. அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு திருமணம் பற்றிய விவகாரங்கள் எல்லாம் பேசுறதுக்கு நல்ல நாளாக இருக்கும். திருமணத்துக்காக காத்திருப்பவங்களுக்கு ஒரு மங்கள நிகழ்ச்சிகளை பற்றி பேசுறதுக்குரிய நாள் இன்னைக்கு.
வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு வாழ்க்கை துணை வழியே ஆதாயமெல்லாம் இன்றைக்கி கிடைக்கும். சுகமான வாழ்வு இருக்கும். பணவரவில் ஏற்பட்ட தடைகளெல்லாம் நீங்கிரும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள்லாம் தீரும். சந்தேகங்கள் சரியாயிரும். பெண்களுக்கு இன்னைக்கு இல்லற வாழ்க்கையில் இனிமை நல்லாவே இருக்கும். கணவரால் பாராட்டும் பரிசுகளெல்லாம் பெறுவீங்க. இன்றைக்கி ஒரு சாதனை செஞ்சு சாதித்து காட்டி புகழடைவீங்க. மாணவர்கள் மந்த நிலையாக இருக்கிறதெல்லாம் மாறி இன்னைக்கு முன்னேற்றம் அடைவாங்க. ஒழுக்க சீலர்கள் அப்படின்னு பேர் வாங்குவாங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சூரியனை வழிபடுவது சிறப்பாக இருக்கும். பகல் பொழுதுலேயே அதிக உறக்கம் வர்றது போல் இருக்கும். உடல் சோர்வாக இருக்கும். சிலர் தனிமையை விரும்புவாங்க. மனம் ஒரு அலுப்பும் சலிப்பும் அடையும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஈசனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்றைக்கி உங்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை அதிகமாக இருக்கும். புதிய முயற்சிகளுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்குங்க. ரொம்ப வெற்றிகரமாக முடியும். பெரிய மனிதர்களால் நிறைய நன்மைகள் ஏற்படும். உங்களை எதிர்த்தவர்கள்லாம் இன்றைக்கி தோற்று போயிடுவாங்க. அந்த மாதிரி நிலை தான் இருக்கும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பண விவகாரங்களுக்கெல்லாம் இந்த நாள் நல்லா இருக்கும். கணக்கு வழக்குகளில் மாத்திரம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவர் உங்களை கட்டுக்குள் கொண்டு வர நினைக்கலாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமான ஆவணங்களை வைத்த இடம் தெரியாமல் தடுமாறலாம். அதுலேயும் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு புதிய தொழில் தொடங்கும் எண்ணமெல்லாம் உருவாகும். அந்த மாதிரி தொழில் தொடங்குறதுக்கும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கறதுக்கும் இன்னைக்கு நல்ல ஏற்ற நாள் தான். அதுக்கு இன்னைக்கு நீங்கள் போக விரும்பிய இடங்களுக்கெல்லாம் போக முடியாமல் போகலாம். தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். சிலருக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கும். உடல் அசதியாகவும் அலுப்பாகவும் இருக்கும். அரசாங்க வேலைகள் இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு இழுத்தடிக்கப்படுற மாதிரி இருக்கும். வியாபாரம் வழக்கம் போல் நடக்கும். வேலையில் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக தான் இருக்கும். கடன்களால் சிலருக்கு தொல்லை ஏற்படலாம். சிலர் பழைய கடன்களை அடைச்சி நிம்மதியை அடைவார்கள். பெண்களுக்கு வேண்டாத கவலைகள்லாம் இன்னைக்கு மனதை வாட்டும். பழைய பழைய விஷயங்களை எல்லாம் போட்டு மனசில் போட்டு அலட்டிக்கிட்டே இருப்பாங்க. எதுலேயுமே கவனமாக இருக்கிறது நல்லது. எதிலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது.
மாணவர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். கல்வியிலையாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், அதிக கவனமாக இருக்கணும். சிறந்த பண்பாளர்களாக இருப்பீங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. மங்கள விஷயங்களை பேசுகிறதுக்கு இன்றைக்கி நல்ல நாள் தான். நன்மைகள் அதிகமாக நடக்கும். தீங்கு நினச்சவர்கள் விலகி போயிடுவாங்க. உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். சுறுசுறுப்பான சூழ்நிலைகள் இன்றைக்கி இருக்கும். பண பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கி தீந்துரும். மெரூன் நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்றைக்கி நல்ல விஷயங்கள் ஏதாவது முடிவு செய்ய, ஒரு மங்கள காரியங்களை முடிவு செய்கிறதுக்கெல்லாம் இன்றைக்கி ஏற்ற நாள். மனசில் இருந்த குழப்பங்கள்லாம் தீரும். வேடிக்கை விளையாட்டுக்களில் பொழுதை கழிப்பீர்கள். புதிய முயற்சிகள்லாம் வெற்றியடையும். இன்றைக்கி இன்ப சுகங்களை அனுபவிப்பீர்கள். நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. இன்றைக்கி காஃபி நிற உடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க இன்றைக்கி கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். தேவையில்லாத பிரயாணங்கள் எல்லாம் இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. கொஞ்சம் உடலில் உபாதைகள் ஏற்படலாம். தேவையற்ற சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் ஒதுங்கி போகிறது நல்லது. அது கை கலப்பில் முடிஞ்சு பெரிய சண்டையாக முடியலாம். அதை தவிர்க்கிறது நல்லது. விவசாய வேலைகளுக்கு இன்றைக்கி உங்களுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. வெள்ளை நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் காஃபி மெரூன். அதிர்ஷ்ட எண் 4, 6. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க பிள்ளைகள் விஷயங்களில் ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னா இன்றைக்கி அதுக்கு ஏற்ற நாளாக இருக்குதுங்க. இன்றைக்கி எதையுமே துணிச்சலாக முடிவெடுத்து திறமையாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அரசாங்கத்தால் இன்றைக்கி நன்மையும் அனுகூலமும் நல்லாவே இருக்கும். ஆனால் வீண் செலவுகளும் சிலருக்கு ஏற்படும். பிள்ளைகளால் கூட செலவுகள் இன்றைக்கி ஏற்படும். சொந்த தொழிலில் நல்ல வருமானமும் முன்னேற்றமும் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நல்லாவே இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் இந்த மாதிரியெல்லாம் கூடும் நிகழ்ச்சிகளில் இன்றைக்கி கலந்துக்கிருவீங்க. பெண்கள் பெரியோரோட அன்பிற்கு பாத்திரமாவீங்க. திருமண வயதினருக்கு அழகான வரன் இன்னைக்கு அமைகிற அமைப்பு இருக்குது. மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சிறப்பை பெறுவீங்க. அரசாங்க உதவிகளும் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்குங்க. உயரமான இடங்களில் வேலை செய்யும் பொழுது கவனமாக இருக்கணும். சிலருக்கு மருந்து பொருட்கள், அதாவது எக்ஸ்பைரி டேட் முடிஞ்ச பார்க்காம சாப்பிட்றது, இல்லாட்டினா சில மருந்து பொருட்களால் அலர்ஜி ஏற்படுறது, அந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வரலாம். அதை காலாவதி ஆயிடுச்சான்னு பார்த்து சாப்பிட்றது நல்லதுங்க. சூடான பொருட்களையும் கவனமாக இருக்கணும். வெள்ளை நிற ஆடைகளை இன்னைக்கு உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அனுச நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை செஞ்சால் சிறப்பாக முடியும். பண விவகாரங்கள்லாம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. பத்திரப்பதிவு செய்யலாம் இன்றைக்கி நல்ல நாள். வேலை இடத்துல நல்ல புகழை பெறுவீங்க. கைமாத்தா கொடுத்த பணம் இன்றைக்கி உங்களுக்கு திரும்ப கிடச்சிரும். சுய கௌரவம் உயரும். வீட்டில் ஒரு செல்வ செழிப்பு இருக்கும். பணம் பல வழிகளில் வரும். பச்சை நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு கருடாழ்வாரை வழிபடுறது சிறப்பாக இருக்கும். கருட தரிசனம் செய்கிறது நல்லது. ஆன்மீகத்தில் இன்னைக்கு நாட்டம் அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு கனவு பலிதமெல்லாம் இன்னைக்கு இருக்கும். தான தர்மங்களில் ஈடுபடுவீங்க. உதவின்னு கேட்டு வர்றவங்களுக்கு மறுக்காமல் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு சந்தோஷப்படுவீங்க. இன்றைக்கி மஞ்சள் நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு உங்களுக்கு உண்டாகும். யார் உங்களை பற்றி என்ன நினச்சாலும் பரவாயில்லை, நான் இப்படி தான், என் கொள்கையிலிருந்து நான் மாற மாட்டேன் அப்படின்னு ஒரு திடமான முடிவோடு இருப்பீங்க. பல நல்ல காரியங்களை செய்வீங்க. விருந்தோம்பல்ல உங்களுக்கு இன்றைக்கி விருப்பம் அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு குழந்தைகளால் யோகம் கிடைக்கும். காரு, பைக்கு இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் இன்றைக்கி முதலீடு செய்வீங்க. நாற்கால் பிராணிகள் அல்லது வளர்ப்பு பிராணிகள் மீது இன்றைக்கி பற்றுதல் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு இன்றைக்கி விலை உயர்ந்த ஆடைகள், ஆடம்பர பொருட்கள் அதெல்லாம் வாங்கி சேர்ப்பீர்கள். உடலும் மனதும் நல்ல உறுதியோடு இருக்கும். மாணவர்கள் கலையில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு கலையில் தேர்ச்சி பெறுவாங்க, நல்ல மதிப்பை பெறுவாங்க. மூல நட்சத்திரக்காரங்க நாகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்கினா இன்றைக்கி சிறப்பாக முடியுங்க. கல்வி சம்பந்தப்பட்ட முடிவுகள்லாம் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நல்ல நாளாக இருக்கும். யாருக்குமே முகதாட்சிணியம் பாராமல் மனசில் பட்டதை நேருக்கு நேராக பேசி எதிலையுமே கண்டிப்பானவர் அப்படிங்கிற பேரை எடுப்பீங்க. நடந்த செயல்களுக்கு பொறுப்பேற்கும் பண்பாளர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. இன்றைக்கி லைட் ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூராட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்கிறது சிறப்பாக இருக்கும். பல நல்ல நண்பர்கள் உங்களுக்கு இன்றைக்கி கிடைப்பாங்க. அரசாங்க கௌரவமும் இன்றைக்கி கிடைக்கும். பெரிய மனிதர்களால் போற்றப்படுவீர்கள். இசைத்துறையில் இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றம் பெறுவார்கள். பார்ப்பவர்கள் வியக்கும்படி வாழ்க்கை உங்களுக்கு இன்றைக்கி அமையும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க.
உத்திராட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு மகாதேவரை வழிபடுவது சிறப்பு. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லுங்கிறத உணர்ந்து பேசுறது நல்லது. சிலர் கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாகலாம். மனசில் ஒருவித பயம் தோன்றக்கூடும். விரக்தி நிலையில் இருப்பீங்க. இறை வழிபாடு ஒன்றே இன்பத்தை கொடுக்கும். இன்னைக்கு வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான எண் 6, 7. அதிர்ஷ்ட நிறம் லைட் ஊதா மஞ்சள். மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு கஷ்டமான வேலைன்னு இன்றைக்கி ஒன்றுமே கிடையாது. எல்லா வேலையுமே ஈஸியாக செஞ்சு வெற்றிகரமாக முடிச்சிருவீங்க. பொதுப்படையான விஷயங்கள், பொதுவான விஷயங்களை தலைமை தாங்கி தைரியமாக முன்னெடுத்து செய்வீங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி உங்களை பற்றி இன்றைக்கி பெருமையாக பேசுவாங்க. இன்றைக்கி ஆன்மீக உணர்வும் பெரியோரை மதிக்கும் குணமும் வெளிப்படும். வேத சாஸ்திர சம்பிரதாயங்களை பின்பற்றி முறையாக பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், சகோதர வழியில் நல்ல செய்திகள், பெருமைப்படும்படியான நிறையா விஷயங்கள்னு இன்றைக்கி நடக்கிறது எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். மாணவர்கள் தைரியமான செயல்களால் அடுத்தவங்களால் பாராட்டப்படுவீங்க. நீங்களே விரும்பி முன்னால் நின்று செய்கிற காரியங்களால் உங்களுக்கு புகழ் பெறுவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்குங்க. காரியங்களை செய்கிறதுக்கு வேண்டிய சகாயம் பெறுறதுக்கு இன்றைக்கி ஏற்ற நாளாக இருக்குது. உங்களோட குணங்களில் இன்றைக்கி வன்ம எண்ணங்களும் பழிவாங்கும் குணங்களும் இன்றைக்கி கொஞ்சம் தலை தூக்குங்க. சிலர் சில துன்பங்களுக்கு ஆளாகலாம். மனம் தனிமையை விரும்பும். கலக புத்திக்காரர்களால் வீட்டில் இன்றைக்கி நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். இன்றைக்கி வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்கிறது சிறப்பாக முடியும். போட்டி பொறாமைகள் எல்லாம் இன்றைக்கி விலகும். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடுவாங்க. வழக்குகள் நடப்பவர்களுக்கு சாதகமான முன்னேற்றம் இருக்கும். கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்தில் ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்றைக்கி எதையாவது மறந்த மாதிரியே இருக்கும். மறதி அதிகமாக இருக்கும். சில காரியங்கள் முடியாமல் இழுத்தடிச்சுக்கிட்டே போகும். மூன்றாவது நபரின் தலையீட்டால் வீட்டில் சிறு சலசலப்பு தோன்றக்கூடும். வீட்டு பிரச்சனைகளை வெளியில் சொல்லாமல் தவிர்க்கிறது நல்லது. ப்ரௌன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் 2, 8.
கும்பராசி. கும்பராசிக்காரங்க நல்ல அடுக்கு மொழிகளை பேசியே இன்னைக்கு அடுத்தவரை கவிழ்த்துருவீங்க. வழக்கறிஞர்கள் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. மனசில் சில நேரம் குஷியாகவும் சில நேரம் அமைதியாகவும் இருப்பீங்க. பல மொழிகளை அறிந்து அதில் உங்கள் திறமையை வெளிப்படுத்துவீங்க. பேச்சு திறமையால் வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல பாராட்டை பெறுவீங்க. குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறையவே இருக்கும். மனசு நிம்மதியாக இருக்கும். பெண்கள் உங்களோட பெருமைகளை இன்னைக்கு பேசி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. காரியத்தை சாதித்து கொள்ளும் வரை விடவே மாட்டீங்க. விடாமுயற்சியால் வெற்றி அடைஞ்சிருவீங்க. மாணவர்கள் தோல்விகளையே வெற்றிகளாக மாற்றி விடுவாங்க. திறமையை வெளிப்படுத்தி பரிசுகளை வெல்வார்கள். அவிட்ட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. மனசு ஒரு மாதிரி சித்தப்பிரம பிடிச்சது மாதிரி இருக்கும். எதையாவது நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, எதையாவது யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஒரே விஷயம் திரும்ப திரும்ப நினைவுக்கு வந்து கொஞ்சம் அலக்களிக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்கிறது நல்லது. நடப்பது நடக்கட்டும் அப்படின்னு குழம்பாமல் விட்டு விடுங்கள். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சதய நட்சத்திரக்காரங்க உமாபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உடல் நிலையில் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். உடல் நலம் சீராகும். குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கும். கபடதாரிகள் யாருன்னு புரிஞ்சுக்கிருவீங்க. வேலை இடத்துல அழுத்தம் இல்லாமல் ஸ்மூத்தாக நிம்மதியாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு விரும்பிய இடங்களுக்கு போகும் வாய்ப்பெல்லாம் இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு திருமாலை வழிபட்டு காரியங்களை துவங்கிறது சிறப்பாக முடியும். பிரயாணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது வேகத்தெல்லாம் குறைச்சி கொஞ்சம் விவேகமாக வண்டியை ஓட்டுனீங்கன்னா நல்லாயிருக்கும். சிலருக்கு சண்டை சச்சரவுகளால் நிம்மதி குறையலாம். மனசில் ஒரு வெறுப்பு தோன்றும். இன்று மஞ்சள் நிற ஆடை சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நீலம். அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் இழுத்தடிக்காமல் நல்லபடியாக முடியும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகிற யோகமெல்லாம் இன்றைக்கி இருக்கும். திடீர் பிரயாணங்கள் சிலருக்கு வரலாம். உங்களுடைய தியாக குணம் இன்றைக்கி வெளியே தெரியும். உங்களோட நேர்மையான குணத்தால் அடுத்தவங்களோட பாராட்டை இன்றைக்கி பெறுவீங்க. கணவன் மனைவி உறவு நிலை கூட ஈகோ இல்லாமல் சுமூகமாக இருக்கும். இன்றைக்கி குற்றங்கள் குறைகள் இல்லாத நல்ல நாளாகவே இருக்குதுங்க. பெண்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். விருந்து உபச்சாரத்தெல்லாம் தவிர்த்துட்டு விரதங்களை கடைபிடிச்சிருவாங்க. பெற்றோரிடம் அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு அரசாங்க நன்மைகள் எல்லாம் இன்றைக்கி கிடைக்கும். கல்வியிலேயோ அல்லது மற்ற விஷயங்களையோ தங்களோட திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இன்றைக்கி அமையும்.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை துவங்கிறது சிறப்பாக இருக்கும். உடல் நலத்தில் சிறு சிறு அச்சுறுத்தல்கள் தோன்றக்கூடும். முழங்கால வலி, மூட்டுக்கல்ல வலி, அந்த மாதிரி உடல் வலியெல்லாம் இன்றைக்கி இருக்கும். சிலர் சுயமாக காயங்களை ஏற்படுத்திக்கிட்டு கஷ்டப்படக்கூடும். எதுலேயும் பொறுமையாகவும் அவசரப்படாமையும் இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு இன்றைக்கி சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபடுவது சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் சில யுக்திகளெல்லாம் கையாண்டு நல்ல வியாபாரத்தையும் லாபத்தையும் பெறுவீர்கள். உங்களோட பேச்சு திறமையால் வேலை செய்கிற இடத்துலையும் பொது இடங்கள்லையும் உங்களோட என்ன காரியங்களுக்காக பேசுகிறீங்களோ அந்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக விட்டு கொடுத்து போவாங்க. பண வரவு நல்லாவே இருக்கும். பிங்க் நிற ஆடைகள் உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க இன்று மகான்களை வழிபடுவது சிறப்பாக இருக்கும். உங்களோட அறிவில் முதிர்ச்சியும் அனுபவமும் வெளிப்படும். அடுத்தவருக்கு உதவி செஞ்சு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பொறுப்புகளை உணர்ந்து நடந்துக்கிருவீங்க. முக்கியமான சில விஷயங்களை முன்னின்று நடத்துவீங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். திடீர் பிரயாணங்கள் ஏற்படும். அதனால் நன்மையும் ஏற்படும். பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க், பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.